நமஸ்காரம். இன்னியோட proverb, difference between friend and best friend. A friend just see your smile, but a best friend sees your pain behind your smile. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப அழகான ப்ராவர்ப். இந்த மாதிரி உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் அனலைஸ் பண்ணி பாருங்கோ. நமக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தாலும் அது ஆயிரம் புக்ஸுக்கு சமானம். நிஜமாங்க, நிஜமா நிஜமா நிஜமா. இது நான் வந்து கண்கொண்டா நான் வந்து அனுபவிக்கிறது. இந்த பிளாட்ஃபார்ம் கற்றுண்டக்கப்புறம் என்னன்னு கேட்டேன்னா, ஒரே ஒரு சைட்டுலேயே I can judge இவா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இல்லையா அப்படின்னு. எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டு தான், எல்லாருமே. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறவ அத்தனை பேர் எனக்கு ஃப்ரெண்டு தான். ஆனால் ஒரு சில பேர் தான் ரொம்ப உண்மையானவா. ஏன் தெரியுமா? அவள் தான் அக்கறை எடுத்து டைம் எடுத்து கமெண்ட் அடிக்கிறா. நன்னா இருக்கு, நன்னா இல்லை, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ப்ளஸ் மைனஸ் எது வேணால் இருந்துட்டு போட்டோம். பட் அந்த ஒரு அக்கறை அதெல்லாம் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு தாங்க பண்ணுவா. நான் எல்லா ஃப்ரெண்டுமே அந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்ல முடியாது. க்ளோஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துனா கூட எல்லா இந்த ஃப்ரெண்டு கிட்ட பார்த்தேன்னா கண்டிப்பாக எல்லாரும் பேசுவோம், எல்லாம் பண்ணுவோமே வெளியே ரொம்ப அந்தரங்கமாக நம்ம பேச மாட்டோம். பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட அப்படி கிடையாது. அதே மாதிரி ஜாய் மூமெண்ட்டும் அப்படிதான். ஒரு ஃபன் மூமெண்ட்டானா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பு கிட்ட நம்ம ஏதோ சினிமா டைலாகு காமெடி அந்த மாதிரிலாம் நம்ம பேசி நம்ம லைவ்லேயே ஆக்கு ஆக்கினாலும் பெஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் அப்படி கிடையாது. அது என்னன்னா வயிறு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்கிறதுப்பா அப்படிம்போம். சம்டைம்ஸ் ஆனந்த கண்ணீர் கூட வரும். அந்த அளவுக்கு நமக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நமக்கு நம்ம நம்மளை அப்படியே சரண்டர் பண்ணிவிடுவோம். பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட பார்த்தேன்னா நம்மளை அப்படியே சரண்டர் பண்ணிடுவோம். எல்லா விஷயங்களும் கான்ஃபிடென்ஷியலாக நம்ம பேசலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பு கிட்ட நார்மலாக ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து கண்டிப்பாக will have relationship, கொஞ்சம் ஜென்ரலாக பேசுவோமே வெளியே ரொம்ப அந்தரங்கமாலாம் நம்ம பேச மாட்டோம். இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுட்டேன்னா you can come to know who is friend and who is the best friend. அது ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கலாங்க. அந்த மெடிடேஷன்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அருமையாக உங்களுக்கு அதை கைடு பண்ணுங்க, அருமையாக கைடு பண்ணும். ஆறா அப்படிம்போம். அந்த ஆறாலாம் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு விவரங்கள் கண்டிப்பாக தெரியுங்க. ஆனால் it's very very important. ஏன்னா நமக்கு நம்ம எல்லாருமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம பல உண்மைகளை நம்ம பேசிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தவறுகளில் மாட்டின்டுறோம். அப்புறம் வரக்கூடிய அன்பிளசன்னஸ்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியல. இது எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் வந்திருக்கும். ஆனால் அந்த அனுபவத்துலேருந்து நம்மளை தா காப்பாற்றிக்கலாம் அப்படின்னா இந்த platform is the best platform. அவ்வளோ ஒரு அருமையான அஸ்திரம், வெப்பன்.
ரேக்கியாக இருக்கட்டும், மெடிடேஷனாக இருக்கட்டும், முத்ராவாக இருக்கட்டும், முத்ரா தான் உங்களுக்கு அழகாக சொல்லி கொடுக்குங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. வித் உங்களோட ஸ்பேஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களோட இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப அழகாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே, ஏன்னா மெயின் திங் என்னன்னு கேட்டேன்னா, இந்த இந்த முத்ராஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது என்னென்னா செல்ஃப் அனலைசேஷன். நீங்களே உங்களை வந்து பத்து வாட்டி எப்படி ரமண மகரிஷி வந்து who who am I, who am I, who am I அப்படின்னு அவர் அவரையே கேட்டுட்டே இருந்து he got an answer அப்படிங்கிற மாதிரி. இப்போ இப்போ இந்த பிரயோகம்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, we'll ask question for ourselves. இது ரைட்டா, இதை நான் பண்ணுறது ரைட்டா, இவா கிட்ட இன்னார்கிட்ட நான் இந்த மாதிரி பேசியிருக்கேனே இது ரைட்டா, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கேனே ரைட்டா, தங்குமா தங்காதா, இப்படி நீங்கள் கேட்க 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 என்ன ஆகும்னா you will get answer by yourself. இது ரொம்ப உண்மைங்க. எப்போதுமே ஃப்ரெண்டு வெளியில் கிடையாது, உங்களுக்குள்ளே இருக்க ஃப்ரெண்டு அதுதான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நீங்கள் பிடிச்சிக்கணும். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் உடம்போட you have to, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஷியஸோட you have to become more closer. First best friend யாருன்னா நம்மளோட கான்ஷியஸ், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள். அவ அந்த குரல் நமக்கு கேட்கணும். கண்டிப்பாங்க. நீங்கள் சிரிக்கும்போது அவ்வளோ ஒரு மனசை விட்டு சிரிக்கிறோம் அப்படின்னு எப்படி வருது? மனசை விட்டு நம்ம சிரிக்கிறோம்னா மனசில் ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்குது. அப்போது சூப்பராக நம்ம சிரிக்கலாம். ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட் நம்ம ஒரு போகிறோம் அப்படின்னா அதை நம்ம ரை லைக் ஃபுல்லாக லைக்கலாம், அதுக்குள்ளேயே you can travel. So இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பண்ணினேன், if you ask question for yourself you will get answer by yourself. அங்கே தான் அங்கே பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஸ்டார்ட் ஆகிறா. ஸோ இங்கே நீங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டு நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டேள் அப்படின்னா எய்தாப்பில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃப்ரெண்டையும் நீங்கள் பிடிச்சிருவீங்க. இதுதாங்க தாரக மந்திரம். ஜஸ்ட்டு ஒரு சிம்பிள் சீக்ரெட். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.